எப்படி தான் தேங்காய் சட்னி அரைச்சாலும் நல்லாவே இல்லை, நல்லா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி தேங்காய் சட்னி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி தேங்காய் சட்னி அரைச்சி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் கிடைக்கிறத விட ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இதுக்கு ஒரு க்ளீன் மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் 4லேருந்து 5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி மட்டும் நான் எடுத்திருக்கேன், நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்க ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன ஒரு துண்டு அளவு இஞ்சி சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அண்ட் இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. அதாவது வெள்ளை சக்கரை சீனி இருக்கும் இல்லையா, அது வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சோன்னு கொஞ்சமாக உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 2லேருந்து 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதிலே பொடியை நறுக்குன்னு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வேணும்னா நீங்கள் மறுபடியும் வேணால் இஞ்சி வந்து கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கி கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். இது எல்லாமே நல்லா தாளித்து இந்த சட்னி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த தேங்காய் சட்னியில் உங்களுக்கு கெட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. இந்த மெத்தடில் தேங்காய் சட்னியை அரைச்சி பாருங்கள், பிடிக்காதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். See you, bye, take care.